அகரம் ஃபவுண்டேஷன், நம்ம சூர்யாவின் அகரம் ஃபவுண்டேஷன்னு சொல்லலாம். இந்த ஃபவுண்டேஷன் ஆரம்பித்து பதினைந்து வருடங்கள் நிறைவடைந்து விட்டன. இந்த ஃபவுண்டேஷன் ஆரம்பித்து எத்தனையோ ஏழை குழந்தைகளுக்கு படிப்பை, கல்வியை, அது பள்ளி கல்வியாக இருந்தாலும் சரி, கல்லூரி கல்வியாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் இலவசமாக வழங்கி மிகப்பெரிய அளவில் அவங்கள ஆளாக்கியிருக்காங்க. அதற்கு நம்ம நிச்சயமாக பாராட்டி ஆகணும். அதுவும் எத்தனையோ ஏழை குழந்தைகள், ஏழை மாணவர்களோட வாழ்க்கை தரமே மாறி இருக்குது. இது எல்லாத்துக்கும் சூர்யா முன்னெடுத்த அந்த ஒரு விஷயத்தை எல்லாரும் பாராட்டுறாங்க. இப்போ அதற்குரிய விழா பதினைந்து வருடங்கள் நிறைவடைந்து விட்டன அப்படிங்கிற அந்த விழாவை வந்து நடத்துனாங்க. அதில் சீஃப் கெஸ்டாக உலகநாயகன் கமலஹாசன் கலந்துக்கிட்ட அப்படி சூர்யாவை பயங்கரமாக பாராட்டினார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அரசாங்கம் அனுமதி தரணும். அவங்க வந்து காசு கேட்கல, காசெல்லாம் அவங்கக்கிட்டே இருக்குது, அனுமதி தரணும் அப்படின்னு கமல் சொன்னார். இது குறித்து நான் மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின்டையே பேசினேன், அவரும் சம்மதம் தெரிவிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் சர்ச்சையும் அடங்கியிருக்கு. சூர்யா அவர்கள் தன்னுடைய பணத்தை இதில் முதலீடு பண்ணாரா அப்படின்னு கேட்டால் கிடையாது. எத்தனையோ தன் ஆர்வலர்கள், பணக்காரர்கள், செல்வந்தர்கள், தானம் செய்பவர்கள் இப்படி அவங்களா ஆர்வமாக வந்து தங்களுடைய சொந்த பணத்தில் ஐம்பது லட்சம், எழுபது லட்சம், ஒரு கோடி, ஐந்து கோடி, இரண்டு கோடி அப்படின்னு அவங்களோட காசெல்லாம் போட்டு அதன் மூலம் தான் நடத்துகிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இதற்கு பாலமாக இருந்தவர் தான் சூர்யா. ஆனால் இந்த விழா ஏதோ சூர்யா மட்டும்தான் இதுக்கு பொறுப்பு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துவது ஏன் அப்படின்னு சொல்லி நிறையா சூர்யா ஹேட்டர்ஸும் கேட்குறாங்க, நிறைய பேர் கேட்குறாங்க. ஆனால் எல்லாரிடமும் காசு இருக்கலாம், பணம் இருக்கலாம், ஆனால் அவங்கள ஒருங்கிணைக்கிறது அப்படிங்கிற விஷயம் சாதாரண விஷயமே இல்லை. நடித்தோமா, காசு வாங்கி பாக்கெட்டில் போட்டோமா அப்படிலாம் இல்லாமல் தான் இந்த விஷயத்தை முன்னெடுத்து பண்ணுறது உண்மையாலுமே ஒரு நடிகராக சூர்யா சிறப்பான பங்கை வகித்திருக்கிறார். ஸோ அதில் ஏதும் கரும்புள்ளி குத்திர வேணாம் அப்படின்னு நிறையா சமூக ஆர்வலர்களும் சொல்கிறாங்க. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.